Courtallam ஐந்தருவியில் நீர்வரத்து சீராக இருப்பதால் இன்று காலை முதலே சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் நேற்று பழைய குற்றாலம், புலியருவி, பேரருவி ஆகிய அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஐந்தருவியில் மட்டும் குளிக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் மதியத்திற்கு மேல் அங்கும் நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் அங்கும் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலையில் புலியருவி, ஐந்தருவி ஆகிய அருவிகளில் தண்ணீர் வரத்து குறைந்ததை தொடர்ந்து அருவியில் குளிக்க காவல்துறையினர் அனுமதி வழங்கியிருக்கின்றனர்.
நாங்கள் இன்றைக்கி குற்றாலத்துக்கு நேற்று வந்தோம். நேற்று வந்து எங்கேயும் குளிக்க விடலை. ரொம்ப மழை அதிகமாக, தண்ணி அதிகமாக இருந்தனால யாரையும் குளிக்க விடல. இன்றைக்கி 1 hour wait பண்ணி குளிக்க விட்டாங்க. தண்ணி வந்து கம்மியாக இருந்தனால எல்லாரும் சந்தோஷமாக குளிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்து ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இடமும் குளிக்கிறதுக்கு கிளைமேட்டும் ரெயின் மழையும் சாரெல்லாம் நல்லா அழகாக இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரியா கிளைமேட் நல்லா இருக்கிறதால எல்லோரும் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இங்கே குளிக்க வந்ததுனால ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
அதே நேரத்தில் குற்றாலம் மெயின் அருவியிலும் பழைய குற்றாலம் அருவியிலும் சுற்றுலா பயணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடை இன்றும் நீடிக்கிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.